ாயநமக முருகாச்சரணம் நம ஓம் அப்பா போற்றி ஓம் அரணே போற்றி ஓம் அரசே போற்றி ஓம் அமுதே போற்றி ஓம் அழகே போற்றி ஓம் அத்தா போற்றி ஓம் அற்புதா போற்றி ஓம் அறிவா போற்றி ஓம் அம்பலா போற்றி ஓம் அரியோய் போற்றி ஓம் அருந்தவா போற்றி ஓம் அணுவே போற்றி ஓம் அண்டா போற்றி ஓம் ஆதியே போற்றி ஓம் அரங்கா போற்றி ஓம் ஆரமுதே போற்றி ஓம் ஆரணா போற்றி ஓம் ஆண்டவா போற்றி ஓம் ஆலவயா போற்றி ஓம் ஆரூரா போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் இடப்பா போற்றி ஓம் இன்பா போற்றி ஓம் ஈசா போற்றி ஓம் உடையாய் போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் ஊரியே போற்றி ஓம் எண்ணே போற்றி ஓம் எழுத்தே போற்றி ஓம் எங்குணா போற்றி ஓம் எலிலா போற்றி ஓம் எலியா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் எலிலிசையே போற்றி ஓம் ஏரூரிந்தாய் போற்றி ஓம் ஐயா போற்றி ஓம் உருவா போற்றி ஓம் ஒப்பில்லா போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் ஓங்காரா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கதிரே போற்றி ஓம் கதியே போற்றி ஓம் கனியே போற்றி ஓம் கலையே போற்றி ஓம் கருண்யா போற்றி ஓம் குரியே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் குணமே போற்றி ஓம் கூத்தா போற்றி ஓம் சடையா போற்றி ஓம் சங்கரா போற்றி ஓம் சதுரா போற்றி போற்றியும் சதாசிவா போற்றி ஓம் சிவமே போற்றி ஓம் சிறந்தாய் போற்றி ஓம் செத்தா போற்றி ஓம் சீரா போற்றி ஓம் சுடரே போற்றி ஓம் சுந்தரா போற்றி ஓம் செல்வா போற்றி ஓம் செங்கனா போற்றி ஓம் செம்பொன்னா போற்றி ஓம் சொல்லே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞானமே போற்றி ஓம் தமிழே போற்றி ஓம் தத்துவா ஓம் தலைவா போற்றி ஓம் தந்தையே போற்றியும் தாயுமானவா போற்றி ஓம் தாண்டவா போற்றி போற்றியோம் திங்களே ஓம் திசையை போற்றி ஓம் திரிசூலா போற்றி ஓம் துணையே போற்றி ஓம் தெளிவே போற்றி ஓம் தேவதேவா போற்றி ஓம் தோலா போற்றி ஓம் நம போற்றி போற்றியோம் நண்பா ஓம் நஞ்சுண்டா போற்றி ஓம் நான்மறையா போற்றி ஓம் நிறைவே போற்றி ஓம் நினைவே போற்றி ஓம் நீலகண்டா போற்றி ஓம் நெறியை போற்றி ஓம் பண்ணே போற்றி ஓம் பித்தா போற்றி ஓம் புனிதா போற்றி ஓம் புரணா போற்றி ஓம் பெரியோய் போற்றி ஓம் பொருளே போற்றி ஓம் பொங்கரவா போற்றி ஓம் மணியே போற்றி ஓம் மதிசூடியே போற்றி ஓம் மருந்தே போற்றி ஓம் மலையே போற்றி ஓம் மஞ்சா போற்றி ஓம் மணாலா போற்றி ஓம் மெய்யே போற்றி ஓம் முகிலே போற்றி ஓம் முக்தா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் வாழ்வே போற்றி ஓம் வைப்பே போற்றி சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினையாளும் சிவசிவ என்றிட தேவருமாவர் சிவசிவ என்ன சிவகதிதானே ஓம் நம சிவாயம் நன்றி